அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற சஹாபி, ஆலிம்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உலகத்தினுடைய உல்லாசம் எதுவும் வேண்டாம் என்று கருதி ஒதுங்கி வாழ்ந்தார். இஸ்லாமிய அறிஞர்கள் அவரை ஃபர்ஸ்ட் முஸ்லிம் சோசலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒதுங்கி வாழ்ந்தார், ஊரை விட்டு ஒதுங்கி ஒரு இடத்துல போய் வாழ்ந்தார். மக்கள் மக்கள் வாழ்கிற இடங்கள்ல தொலைவில் ஒரு பாலைவனத்துல நடுவில் போய் வாழ்ந்தார். அவருக்கு சக்கராத்து வருது. அவர்கிட்ட யாரும் இல்லை. அவருடைய மூணு பெண் குழந்தைகள் தான் அவரோடு இருக்கிறார்கள், வேற யாரும் அவர் கூட இல்லை. மௌத்து வருது. அப்புறம் அவர் மௌத்தாயிட்டாருன்னா அவர் அடக்கம் பண்ணணுமா இல்லையா? எல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. அப்ப அவர் சொல்றாரு, மௌத்தாகிற நேரத்தில் அவருடைய மகள்களுக்கு அவர் வசியத்து செய்கிறாரு, இது ஹபூபி ஜனாசத்தி இல்ல தரீக், நீங்க என்னுடைய ஜனாசாவை எப்படியாவது தூக்கிட்டு ரோட்டுக்கு போயிடுங்க, எப்படியாவது எடுத்துட்டு ரோட்டுக்கு போயிடுங்க, மக்கள் கூட்டம் வரும், அவர்களுக்கு சொல்லுங்கள், ஹாதா சஹாபி ஹாதா ஜனாசத்து சஹாபியின் மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள்ல ஒருத்தர் மௌத்தாயிட்டாருன்னு சொல்லுங்க, அவங்க அடக்கம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றார். ஒரு சஹாபி அவருடைய மகள்களுக்கு இப்படி அறிவுரை சொல்றார், கொண்டு போங்க அங்க வைங்க. அப்படி அந்த பெண்கள் மூணு பேரும் அவங்களை எடுத்துட்டு வாசலுக்கு ஒரு தெருவுக்கு முனைக்கு வர்றா கொண்டு வர்றாங்க. உள்ள இருந்து ஊருக்குள்ள இருந்து எடுத்துட்டு வந்து ஒரு தெரு முனையில கொண்டு வந்து வைக்கிறாங்க. போக்குவரத்து பாதை. அல்லாஹுடைய நாட்டம் பாருங்க. அல்லாஹ் யார அவனை நம்புகிற யாரையும் அல்லாஹ் எப்போதும் கைவிட மாட்டான். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த வழியாக வருகிறார். சஹாபாக்கள் ஒரு பெரிய சஹாபி, இஸ்லாமிய சட்டையியலின் தந்தை என்று சொல்லப்படுகிற அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அப்படி வர்றாங்க. வந்து பார்த்த உடனே அல்லாஹு அக்பர், அபூதர்ரா இங்கே ஜனாசாவாக இருக்கிறார் என்று சொல்லி அவரும் அவரோடு இருந்தவர்களும் அவரை நல்லடக்கம் செய்கிறார்கள். அவரை நல்லடக்கம் செய்யலாம். மார்க்க அறிஞர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் ஹிதாயத் காட்டுகிற போது எல்லா இடத்திலையும் அல்லாஹ் வழியை திறந்து வைப்பான். பாலைவனத்துல அவ்வளவு சீக்கிரம் யாரும் வரமாட்டாங்க பயணத்துல, இல்லையா? பயணத்துல அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு நாள் ஆயிருந்தா என்ன ஆகும்? ரெண்டு நாள் ஆயிருந்தா என்ன ஆகும்? ஆனா அவர் சொல்றாரு, நீங்க கொண்டு போய் வைங்கன்னு சொல்றாரு. இவர்கள் வருகிறார்கள், உடனே அடக்கம் பண்றாங்க. அதுக்கப்புறமும் அதுல இன்னொரு செய்தி இருக்கு, அதுவும் நமக்கு பொருத்தமானதுன்றதுக்காக சொல்றேன். அந்த பெண்மணிகள் அடக்க நிலை முடிந்த பிறகு அந்த பெண்மணிகள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்திலே சொல்கிறாங்க, நீங்க வாங்க, உங்களுக்கு ஒரு விருந்து தரணும்னு எங்கள் தந்தை சொல்லி இருக்கிறார்.
உங்களுக்கு ஒரு விருந்து தர வேண்டும். யார் என்னை அடக்கம் செய்கிறார்களோ அவர்களை அழைத்து வந்து விருந்து கொடுங்கள் என்று எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். நாங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியும் கொஞ்சம் மாவும் வைத்திருக்கிறோம், வாங்கன்னு சொல்லி அவர்களை வீட்டுக்கு அழைத்து சென்று, யார் அவங்க? மௌத்து வீட்டுக்காரங்க. மௌத்து வீட்டுக்காரங்க வீட்டுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு அவர்களிடத்தில் இருந்த ஆட்டை அறுத்து அதை சமைத்து உணவு பரிமாறினார்கள்னு வருது. இதுல மார்க்க அறிஞர்கள் ஒரு சட்டம் எடுக்கிறாங்க. என்னன்னா, மௌத்தானவங்களுக்காக அன்னைக்கு ராத்திரியே சாப்பாடு கொடுக்கலான்னு சட்டம் எடுக்கிறாங்க. மௌத்தான வீட்டுல மூணாம் நாள் சாப்பாடு கொடுக்குறாங்களா இல்லையா, அதே போல அன்னைக்கு ராத்திரியே கூட சாப்பாடு கொடுக்கலான்னு ஒரு சட்டம் எடுக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்ல வருவது என்னன்னா, அல்லாஹ் ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிட்டா எந்த சூழ்நிலையிலும் அந்த நன்மை நமக்கு கிடைத்துவிடும். அதனாலே அல்லாஹ் இடத்துல நாம் ஹிதாயத்தை தேடியவர்களாக இருப்போம். அந்த ஹிதாயத்து அல்லாஹ் நமக்கு தருவது என்று முடிவு செய்து விட்டால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எத்தகைய தடுமாற்றங்களின் போதும் தடுமாறாத ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவான்.